விஷயம் தானே, நாங்கள் மனிதர்கள் எல்லாம் சொல்லுவாங்க எப்படின்னு கண்டா வந்து சமூக பிராணிகள் என்று, அதாவது சமூகத்தோட சேர்ந்து வாழணும். நான் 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 என்று தனிப்பட்ட தனிச்சு வாழாம சமூகத்துல நிறைய பேர் அவங்க நல்லது கெட்டதுகளில் பார்ட்டிசிபேட் பண்ணி அவங்களோட சேர்ந்து வாழ்ற நேரம் தான் என்ன நடக்கும்னு கண்டால் எங்களுக்கு ஒரு வகையான சொன்ன மாதிரி சந்தோஷமா இருக்கலாம், மன நிறைவாக இருக்கலாம். ஏன் எங்களுக்கு எங்களை டெவலப் பண்ணி கொள்ளக்கூடிய அமைப்புல மென்டலி பிளஸ் பிசிக்கலி நாங்கள் என்ன செய்வோம் என்று கண்டால் ஒரு வகையான திருப்தியையும் வளர்ச்சியையும் பார்க்கக்கூடியதாக இருக்கும். எப்படின்னா ஒரு ரிசர்ச் நடந்தது. அந்த ரிசர்ச்ல என்ன செஞ்சாங்கன்னு கண்டா 3 நாய்க்குட்டிகள் எடுத்தாங்க. எடுத்து என்ன செஞ்சாங்கன்னு கண்டா 3 குரூப் கிட்ட ஒப்படைச்சாங்க. முதலாவது நாய்க்குட்டியை கொடுத்துட்டு சொன்னாங்க, நீங்க இது என்ன செய்யணும்னு கண்டால் கூண்டுள்ளுக்கு போட்டு விடணும். அந்த கூண்டுக்குள்ளுக்கு அதுக்கு தேவையான உணவு, தேவையான தண்ணீர், தேவையான காற்று இதெல்லாம் என்ன செய்யப்படும் கண்டா நேரத்துக்கு சப்ளை பண்ணப்படும், அளவான முறையில் சப்ளை பண்ணப்பட்டு கொண்டிருக்கும். ரைட்? நீங்க என்ன செய்யணும்னு கண்டா இந்த நாய்க்குட்டியை 2 மணித்தியாலத்துக்கு ஒருக்கா எடுத்து என்ன செய்யணுங்கன்னா அதை வச்சு கொஞ்சணும், விளையாடணும், இப்படி எல்லாம் கொஞ்ச நேரம் வச்சிருந்துட்டு மறுபடியும் விட்டுறணும் உள்ளுக்கு. இப்படி ஒரு 2 மணித்தியாலத்துக்கு ஒருக்கா தொடர்ந்து செஞ்சு கொண்டே இருக்கணும் சொல்றது அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஆர்டர். ரெண்டாவது நாய்க்குட்டி கொடுக்கப்பட்டவங்களுக்கு சொன்னாங்க என்னன்னு கண்டா வந்து நீங்க இந்த நாய்க்குட்டி அதே மாதிரி கூட்டுள்ளுக்கு போட்டுறணும், அதுக்கும் தேவையான உணவு, தேவையான காற்று, தேவையான தண்ணீர் எல்லாம் அளவான முறையில தொடர்ந்து சப்ளை பண்ணப்படும் என்று சொல்ற அதே செய்தியை சொல்லிட்டு சொன்னாங்க. நீங்க என்ன செய்யணுங்கன்னா இந்த நாய்க்குட்டியை 2 மணி நேரத்துக்கு ஒருக்கா வெளியில எடுப்பீங்க, எடுத்து அதோட கொஞ்சுறதோ விளையாடுறதோ கிடையாது. அதை என்ன செய்யணுங்கன்னா கொஞ்ச நேரத்துக்கு டார்ச்சர் பண்ணணும், அதை வந்து கொஞ்சம் கொடுமைப்படுத்தி போட்டு திருப்பி உள்ளுக்கு விட்டுறணும். இப்படி ஒவ்வொரு 2 மணி நேரத்துக்கு ஒருக்கா அதை நீங்க செய்யணும் சொல்றது அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க். மூன்றாவது குரூப் ஆவலாக பார்த்துட்டு இருந்தாங்க, எங்களுக்கு என்னப்பா டாஸ்க் தர போறாங்கன்னு சொல்லிட்டு. அவங்க கிட்ட சொன்னாங்க என்னன்னா, நீங்க நாய்க்குட்டியை எடுத்து கூண்டுல போடுறது மட்டும்தான், அதுக்கு உணவு, சாப்பாடு, தண்ணீர் எல்லாம் சரியாக கொடுக்கப்படும். ஆனால் இதை நீங்க என்ன செய்யப்படாதுன்னா நாங்கள் சொல்ல மட்டும் அந்த நாய்க்குட்டியை தொடப்படாது, வெளியில எடுக்கப்படாது, அது உள்ளுக்கே இருக்கணும்னு சொல்லி போட்டு சொன்னாங்க. இந்த ஆராய்ச்சியோட நோக்கம் என்னன்னு கண்டா வந்து உண்மையிலே நாய்கள் வந்து ஒன்று வந்து அது உயிர் வாழ்றதுக்கு அடிப்படையான தண்ணீர், காற்று, மற்றது நீர், சாரி சாப்பாடு, இதெல்லாம் கிடைச்சால் மட்டும் போதுமா, இல்லை இதை விட வேற என்னும் அது உண்டு உயிர் வாழ்றதுக்கு தேவைப்படுதான்றதை தெரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டியதான் இந்த ரிசர்ச்சை செஞ்சாங்க. குறிப்பிட்ட காலம் போச்சு. இப்போ என்ன செய்யப்பட்டுச்சுன்னு இந்த 3 குரூப்பும் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க்கை சரியாக செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்போ குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் என்ன செய்கிறாங்கன்னு நாய்க்குட்டிகளை வெளியே எடுத்து பார்ப்போம்னு சொல்லி போட்டு என்ன செய்கிறாங்கன்னா, முதலாவது குரூப்கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் நாய்க்குட்டி எடுங்கன்னு. இப்போ அவங்க எடுக்கிறாங்க. எடுத்து அந்த நாய் மிச்சம் ஆசையோட வெளியில வந்துச்சுது. வந்து என்ன செய்துன்னு கண்டா அது கொஞ்சம் விளையாட பார்க்குது, வாழை ஆட்டிக்கொண்டு நிற்குது, சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருக்கிறத பார்க்கக்கூடியதா இருந்தது. ரெண்டாவது நாய்க்குட்டி எடுக்கிறாங்க. இது என்ன நடக்குதுன்னு கண்டால் அந்த நாய்க்குட்டி எடுக்க பார்க்குறேன்னு அது வர்றதுக்கு பயப்படுது, என்ன எடுத்து டோர்ச்சர் பண்ண போறாங்க, என்ன அநியாயம் பண்ண போறாங்கன்னு சொல்லி போட்டு அது உள்ளுக்கே பதுங்கி பதுங்கி இருக்கிறத பார்க்குறாங்க. இருந்தும் இவங்க எடுக்க பார்க்குற நேரம் என்ன நடக்குதுன்னு கண்டால் பாஞ்சி கடிக்க பார்க்குது, பயந்து ஒரு வகையான வன்மத்தை காட்டுது, தன் எதிர்ப்பை கோபத்தை காட்டக்கூடியதாக இருந்தது. மூன்றாவது நாய்க்குட்டியை இப்ப எல்லாரும் ஆசையோட போயிட்டு எடுக்கிறதுக்கு பார்க்குறாங்க. ஏன் குறிப்பிட்ட காலம் மட்டும் அதை யாருமே என்ன செய்யலைன்னா கூட்ட திறந்து கூட பார்க்க இல்லை. இப்ப திறந்து பார்த்தால் அந்த நாய்க்குட்டி செத்து போயிருந்தது. நாய்க்குட்டி செத்து போயிருந்தது. இவங்களுக்கு விலங்கே இல்லை. சரியா சாப்பாடு கொடுத்திருக்கிறோம் தானே, அதுக்கு தேவையான காற்று கொடுக்கப்பட்டது தானே, தண்ணீர் கொடுக்கப்பட்டது தானே, இருந்தும் ஏன் இறந்து போனது? எதுக்கு இன்னொரு முறை ட்ரை பண்ணி பார்ப்போம்னு இதே மாதிரி இன்னும் 3 நாய்க்குட்டிகளை வச்சு எக்ஸ்பெரிமெண்ட் செஞ்சு பார்த்தாங்க. ரிசால்ட்ஸ்ல எந்த வித்தியாசமும் கிடையாது. சரி, நாய்க்கு மட்டும்தான் இப்படியா? சரி, அப்ப பூனைக்குட்டியை ட்ரை பண்ணி பார்ப்போமேன்னு 3 பூனைக்குட்டிகளுக்கு ட்ரை பண்ணி பார்த்தாங்க. கடைசியில் உள்ள ரிசால்ட்ஸ் பார்த்தோம்னு கண்டால் ஏற்கனவே நாய்களுக்கு கிடைச்ச அதே ரிசால்ட்ஸ் தான் இங்கேயும் கிடைக்கக்கூடியதாக இருந்தது. அதன் மூலம் அவங்க தெரிய வந்தாங்க என்னன்னு கேட்டால், விலங்குகள் கூட என்ன செய்துன்னு கண்டால் வெறுமனே சாப்பிட்றதுக்கும் குடிக்கிறதுக்கும் சுவாசிக்கிறதுக்குமாக மட்டும் இந்த உலகத்துல வாழ இல்லை. அதுக்கும் என்ன செய்யப்படுதுன்னா ஃபெலோஷிப் என்று சொல்றது, அடுத்தவங்களோட சேர்ந்து வாழணும், அடுத்தவங்களோட விளையாடணும், கதைக்கணும், பேசணும், சிரிக்கணும் என்று சொல்லிட்டு என்ன செய்துங்கன்னா அதுகளுக்கும் என்ன செய்துன்னு கண்டால் இந்த தேவைகள் இருக்குதுன்னு சொல்றது அந்த ரிசர்ச் மூலம் தெரிய வந்தது.